எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் அடிக்கடி ஏற்படும் சண்டை சச்சரவுகள் விலகும், தேவையில்லாத எதிரிகள், அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை குறையும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும். நிலைவாசலில் இதை போட்டு இந்த தீபம் வீட்டில் அமைதி நிலவும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக திடீர்னு ஒன்றுமே இருக்காது, ஆனால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனைகள் எதுக்காக வருது? நல்லா தானே நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம், நல்லா தானே நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். அப்படி யோசிக்கும் பொழுது இந்த ரெண்டாவது அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லையும் குறையணும். அது ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு இருக்குது. அந்த பார்த்திங்கனால எதிரிகள் தொல்லையும் நமக்கு குறையும். இந்த மாதிரி நிலைவாசப்படியில் தான் இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். இப்போது நீங்கள் உங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் எந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுருக்கிறேன். ரெண்டு பக்கமும் நிலைவாசல் பக்கம் ரெண்டு பக்கமும் இந்த ஏற்றணும். அது எந்த பவுடரு எந்த மாதிரி போடணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. அப்போ தான் உங்களுக்கு நடுவில் நடுவில் நான் நிறைய உங்களுக்கு பூஜை அறை குறிப்புகள், சமையலறை குறிப்புகள் கூட நிறைய நான் சொல்லுவேன். அதையும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா. இப்போ இந்த தீபம் என்பது அங்காளம்மா, மேல்மலையனூர் அங்காளம்மனை நினச்சி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கிட்டு வாங்க. இப்போ குட்டி குட்டியாக ஒன்றுமே இல்லைங்க. இப்போது போன நேற்று கூட ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அம்மா என் பிள்ளை வந்து எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் அப்பா அம்மாட்ட பேச மாட்டேங்கிறான், அது என்ன காரணம்னு தெரியல, அதுக்கு எதனாவது எங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கும் போதே பிள்ளைங்க திடீர்னு பேசாமல் ஆயிடுறது, ஒரு குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவு உண்டாகிறது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் போகிறது, இதுக்கெல்லாமே நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும் இந்த மாதிரி தீபம் ஏற்றுறது. இப்போ நிலைவாசல் ரெண்டு பக்கம் நம்ம ஏற்றுறோம்னு நினச்சிக்கோங்க. இது வந்து என்னென்னா மஞ்சள் பொடி, வெறும் மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடியில் கோலமாவு கலக்காமல் ரெண்டு ரெண்டு சதுரம், கரெக்டான ஸ்கொயர் ஷேப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சதுரமாக ரெண்டு சதுரம் வரைஞ்சிக்கணும். நம்ம வரைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி கட்டம் போட்டுக்கணும். முதல்ல போட்டுக்கோங்க. போடும் பொழுதே அங்காள பரமேஸ்வரியே போற்றி, அங்காள பரமேஸ்வரியே துணை, இல்லை துர்காதேவியே துணை, மகமாயி அம்மா எனக்கு துணையாக இருங்க, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனை வரக்கூடாது. ரெண்டாவது அக்கம் பக்கம் உள்ளவர்கள், நீங்கள் இவ்வளோ பெரிய கட்டம் போடணுன்னு கூட இல்லை, அந்த அகல் விளக்கு வைக்கிற அளவுக்கு நீங்கள் போட்டால் கூட போதும். ஏன்னா அந்த மஞ்சள் பொடியில் நீங்கள் கட்டம் போட்டு அதில் நீங்கள் விளக்கு வச்சு எந்த மாதிரி விளக்கு ஏற்றணுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எந்த திசைனும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி கட்டம் போட்டு நீங்கள் நிலைவாசலில் இதை எப்போ ஏற்றலாம்? மாலை நேரத்தில் ஏற்றலாம். ஏன்னா எப்போ ஒன்றுமே இரவு நேரம் என்பது ஒரு விஷயத்தை அடித்து வாசலில் இரண்டு பக்கமும் இரண்டு சைடுமே நம்ம விளக்கேற்றணும். இதுக்கு முக்கியமாக ஒரு பொருள், நான் இப்போ இந்த சதுரம் கரெக்டான சதுரம் எனக்கு தெரியல, அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, வீடியோ எடுக்கும்பொழுது நம்மளுக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஃபோன் வச்சு எடுக்கும்பொழுது கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக பார்த்து பிள்ளைங்க போட்டுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சின்ன சின்னதாக போட்டால் கூட போதும், இவ்வளோ இவ்வளோ பெருசு போடணுன்னு கூட அவசியம் இல்லை. முக்கியமாக இதுக்கு ஒன்று தேவை என்னென்னா, வேப்பம் காம்பு இருக்கு இல்லைங்களா, வேப்ப இலையிலேருந்து கொத்து பறிச்சுட்டு வந்து ஒரு ஒரு இது நம்மளுக்கு வேணும். அது இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு இந்த மகமாயி நினைச்சோ நம்ம அங்காளம்மாவை நினச்சோ எந்த அம்மனாக வேணாலும் இருக்கட்டுங்க, காளிகாம்பாலை நினச்சிக்கோங்க, எந்த அம்மனாக வேணாலும் இருக்கட்டும், நம்ம இந்த மஞ்சளை போட்டு அதுக்குள்ளார ஒரு எண்ணெய், அந்த எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு பொடியை போட்டு இதில் ஏற்ற போகிறோம். அதுதான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, வேப்பிலை வேண்டும்னு. இது கொஞ்சம் நேற்றே நான் பறிச்சுட்டு வந்து வச்சனால கொஞ்சம் வாடி போன மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து நல்லா புதுசாகவே பறிச்சுட்டு வந்து இந்த வேப்பிலை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி பாருங்கள். அப்படி இல்லைன்னா கிழக்கு நோக்கி இருக்கலாம். இந்த வேப்பம் அந்த நுனி இருக்கு இல்லைங்களா, இப்போ நான் வைக்கிறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி இது கிழக்கு திசை பார்த்து வைக்கலாம், இல்லைன்னா வடக்கு திசை பார்த்து இதை வைக்கலாம். விளக்கும் அதே மாதிரி தான், வடக்கு திசை பார்த்து ஏற்றலாம், இல்லை கிழக்கு திசை பார்த்து ஏற்றலாம். இந்த விளக்கை நீங்கள் ஏற்றும் பொழுதே மனம் முழுவதும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கணும். ரெண்டாவது, இந்த அகல் விளக்கு, மண் அகல் விளக்கில் நம்ம தீபம் ஏற்ற ஏற்ற நம்ம வீட்டில் தீப ஒளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம இது வந்து பூஜை அறையில் ஏற்றலாமாம்மானா பூஜை அறையில் ஏற்றாதீங்க, நீங்கள் நிலைவாசப்படியில் ஏற்றுங்க முக்கியமாக. அப்புறம் மனக்கவலை, மன கஷ்டம், மனவேதனை, இந்த மனவேதனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி கிடைக்கும். இந்த தீபம் நீங்கள் ஏற்றும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நிம்மதியான ஒரு வாழ்க்கை. எந்த ஒரு சண்டையாக இருந்தாலும், ஒரு மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை, இல்லை ஒரு மாமனார் இந்த மாதிரி வீட்டில் ஏதோ ஒரு குழப்பங்கள், திடீர் ஒரு குழப்பங்கள், இல்லை எதிர் வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தொல்லைகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் கூட நமக்கு வரமாட்டாங்க. இந்த தீபத்தை நம்ம ஏற்ற ஏற்ற, இதை நம்ம அம்மாவை நினச்சி ஏற்ற போகிறோம். எந்த கிழமையில ஏற்றலாம்? வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் ஏற்றுங்க, முடிஞ்சால் காலை நேரத்துலையும் ஏற்றுங்க, உங்களோட இஷ்டம் அது. ஆனால் இந்த வேப்பிலை என்பது கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி இந்த அகல் விளக்குக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். எப்பவுமே அந்த இடத்துல ஒரு மங்களகரமாக இருக்கணும் நம்ம நினச்சோம்னா மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த இடத்த, அந்த விளக்கை ஏற்றும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த வேப்பிலை என்பது ஒரு சொம்பு எடுத்து தண்ணியில் வேப்பிலை கொத்து அப்படியே போட்டு வைங்களேன். போட்டு அதை வச்சுட்டு நம்ம ஒன்றுமே பண்ண வேணாம். அப்படியே அங்காளம்மா அம்மா நம்ம வீட்டு பூஜை அறையில் எழுந்தருள் இருக்கிற மாதிரியே ஒரு இது. அந்த நிறைய பேர் நிலைவாசலில் வேப்பிலை வைப்பாங்க, மேலே சொருவக்கூடாது. அந்த வாசப்படியில் ரெண்டு பக்கமும் வேப்பிலை வைப்பாங்க, பூ வைப்பாங்க, எலுமிச்சம்பழம் வைப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு காவல்.
இதெல்லாம் காவல் தெய்வங்கள். நம்மளுக்கு இந்த வேப்பிலை என்பது காவல் தெய்வம். அதனால் நீங்கள் அந்த ஒரு சொம்பில் நீங்கள் அந்த ஒரு கொத்து வேப்பிலையை போட்டு வச்சிருந்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், நம்ம வீட்டில் அந்த வேப்பிலை வாடாமல் வதங்காமல் பளிச்சுன்னு இருக்குது, பச்சுன்னு இருக்குதுனாலே நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 நாளாவது அது பச்சுன்னு இருந்ததுனாலே நம்ம வீட்டில் அம்மா இருக்கிறாங்க, நமக்கு துணையாக இருக்கிறாங்க. இந்த அங்காளம்மா எந்த அம்மனாக வேணாலும் இருக்கட்டுங்க, பராசக்தி ஓம் சக்தி யார் வேணாலும் இருக்கட்டுங்க. அதுக்கு நல்லெண்ணெய் தான் நம்ம ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் இந்த தீபத்தை ஏற்றுறேன். நீங்கள் வந்து இதுக்கு வேப்ப எண்ணெய் தேவையில்லை. ஏன்னா நான் வேப்பிலை மேலேயே நம்ம விளக்கேற்றுறதுனால வேப்ப எண்ணெய் தேவை கிடையாது. நல்லெண்ணெய் ஊற்றியே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒற்றுமை நிலைக்கும் நம்ம வீட்டில். மனக்கவலை, மன அழுத்தம், மன பிரச்சனை என்ன மாதிரி உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு அது தீர ஆரம்பிக்குது செய்ய செய்ய. இப்போ அப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த வேப்பிலையை எடுத்து நம்ம வாசல்லே போட்டுட்டு இந்த மஞ்சள்லாம் ஒரு துணி வச்சு கூட தொடச்சி வாரி டஸ்ட்பினில் போட்டுடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை வாசலில் நம்ம ரோட்டில் கூட ஓரமாக அந்த நம்ம வீட்டு ஓரமாக கூட போட்டுக்கலாம். பஞ்சு திரி நான் போடுறேன். மஞ்சள் திரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க, தவறு கிடையாது. சில பேர் கேட்குறீங்க மஞ்சள் திரி போடலாமாம்மா? தாராளமாக போடலாம். மஞ்சள் திரி போடும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை மேம்படும், ரெண்டாவது செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த மாதிரி நிலைவாசலில் எப்பவுமே நம்ம ஒரு மங்களகரமான விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு பண வரவு நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை தீரும். அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இந்த தீபத்தை நம்ம ஏற்றும் பொழுது மனசு முழுவதும் குளிச்சு முடிச்சுட்டு தான் ஏற்றணும். அதே மாதிரி மாலை நேரம் ஏற்றுறதுனால எப்படியும் பிள்ளைங்க குளிச்சு முடிச்சு தான் இருப்பாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் இதுமாதிரி மஞ்சளில் சின்னதாக யாரும் கேட்டால் இது என்னதுன்னு கேட்பாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் எல்லாருமே பாருங்களேன், அவங்க செய்யும்போது அது தவறாக தெரியாது. நம்ம ஏதோ செய்யும்போது தான் இவங்க ஏதோ செய்கிறாங்கன்ற ஒரு இதுக்குள்ள என்ன ஏது எதுக்காக பண்ணுறீங்க அதை முதல்ல கேட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. இப்போ நான் அதில் மஞ்சள் தூள் போடுறேன், ஒரிஜினல் மஞ்சள் தூள். அந்த மஞ்சள் தூளை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம வீட்டில் அந்த நிம்மதி நிலவும், ஒரு பிரச்சனையும் இருக்காது, வீட்டுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், ஒற்றுமை நிலைப்படும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.